மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் தை மாத பௌர்ணமியையொட்டி நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் பெண்கள் உள்பட ஏராளமானோர் பங்கேற்று அம்மனை தரிசித்தனர். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் திருக்கோவிலில் தை மாத பௌர்ணமியையொட்டி அதிகாலையிலேயே கோவில் நடை திறக்கப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் செய்யப்பட்டு வெள்ளிக்கவசம் அணிவிக்கப்பட்டது. பின்னர் தீபாராதனை காண்பிக்கப்பட்டு தரிசனத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் உற்சவ அம்மனுக்கு பலவித மலர்களை கொண்டு சிவகாமி சுந்தரி அம்மன் அலங்காரம் செய்யப்பட்டு உட்பிரகாரத்தில் பக்தர்கள் தரிசனம் செய்து வந்தனர். மாலை 6 மணி அளவில் உற்சவ அம்மனுக்கு பம்பை மேலதாளம் முழங்க திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட 108 பெண்கள் நீண்ட வரிசையில் அமர்ந்து விளக்கு பூஜை செய்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு அர்ச்சனைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். இதேபோல் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட தும்பவனம் பகுதியில் அமைந்துள்ள தும்பவனத்தம்மன் ஆலயத்தில் மார்கழி மாத பௌர்ணமி மற்றும் திருவாதிரை நட்சத்திரத்தையொட்டி சிறப்பு கலச பூஜை நடைபெற்றது. முன்னதாக தும்பவனத்தம்மனுக்கு பால், தேன், இளநீர், சந்தனம், தயிர், மஞ்சள் உள்ளிட்ட மங்கள பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு வெள்ளிக்கவசம் அணிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உற்சவர் அம்மன் பூரண அலங்காரத்துடன் ஊஞ்சல் சேவையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர்.